ஓம் சாந்தி. இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, ஈஸ்வரன் சர்வவியாபி அல்ல. அவர் நம்முடைய தந்தை என்பதில் உங்களுக்கு எவ்வளவு நிச்சயம் உள்ளதோ அதுபோல் மற்றவர்களுக்கும் புரிய வைத்து நிச்சயம் செய்வீங்கள். பிறகு அவர்களிடம் அபிப்பிராயம் எழுதி வாங்குங்கள். கேள்வி: பாபா தம்முடைய குழந்தைகளுடன் சந்திக்கிறார் என்றால் அவர்களிடம் எந்த ஒரு கேள்வி கேட்கிறார்? அதை வேறு யாரும் கேட்க முடியாது. பதில்: குழந்தைகளை சந்திக்கும் போது பாபா கேட்கிறார், குழந்தாய், இதற்கு முன் நீ எப்போதாவது என்னை சந்தித்திருக்கிறாயா? எந்த குழந்தைகள் புரிந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் உடனேயே சொல்வார்கள், ஆம் பாபா, நான் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சந்தித்திருக்கிறேன். யார் புரிந்து கொள்ளவில்லையோ அவர்கள் குழம்பி போவார்கள். இது போன்ற கேள்வி கேட்பதற்கான புத்தி வேறு யாருக்கும் வரவே வராது. பாபா தான் உங்களுக்கு முழு கல்பத்தின் ரகசியத்தை சொல்லி புரிய வைக்கிறார். ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக எல்லையற்ற தந்தை புரிய வைக்கிறார். இங்கே நீங்கள் பாபாவின் முன்னிலையில் அமர்ந்திருக்கிறீர்கள். வீட்டிலிருந்து இந்த சிந்தனையோடு தான் வெளியில் வருகிறீர்கள். அதாவது நாம் சிவபாபாவிடம் செல்கிறோம். அவர் பிரம்மாவின் ரதத்தில் வந்து நமக்கு சொர்க்கத்தின் ஆஸ்தி கொடுத்து கொண்டிருக்கிறார். நாம் சொர்க்கத்தில் இருந்தோம். பிறகு எண்பத்தி நான்கு பிறவி சக்கரத்தில் சுற்றி வந்து இப்பொழுது நரகத்தில் வந்து விழுந்து விட்டோம். இதையெல்லாம் நீங்கள் அவர் மூலம் அறிந்து கொண்டீர்கள். ஆகவே தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, தந்தைதான், தந்தையிடம் இருந்துதான் சாந்தி மற்றும் சுகத்தின் ஆஸ்தி கிடைக்கிறது என்று மற்றவர்களிடம் அபிப்பிராயத்தை எழுதி வாங்குங்கள் என்று தந்தை கூறுகிறார். பாபா புரிய வைக்கிறார். ஒவ்வொரு ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை தந்தை வருகின்றார். இந்த நோக்கம், குறிக்கோள் லட்சுமி நாராயணர் முன்னால் உள்ளது படம். இவர்களுடைய ராஜ்யம் இருந்தபோது உலகில் சாந்தி இருந்தது. இந்த ராஜ்யத்தை நாம் மீண்டும் இப்போது ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். முழு உலகிலும் சுகம் சாந்தி இருந்தது. எந்த ஒரு துக்கத்தின் பெயரும் இல்லாதிருந்தது. இப்போது அளவற்ற துக்கம். நாம் நம்முடைய உடல், மனம், செல்வத்தினால் குப்த ரீதியாக இந்த சுகம் சாந்தியின் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். பாபாவும் குப்தமாக உள்ளார். ஞானமும் குப்தமாக உள்ளது. உங்களுடைய புருஷார்த்தமும் குப்தமாக உள்ளது. அதனால் பாபா பாடல்கள், கவிதைகள் முதலியவற்றை விரும்புவதில்லை. அது பக்தி மார்க்கமாகும்.
மேலும் தந்தை கூறுகிறார், குழந்தைகளையும் இந்த பழைய உலகத்தின் மீது வைராக்கியம் வேண்டும். அட்டயோகத்தின் மூலம் பழைய உலகத்திலிருந்து வைராக்கியம், இதிலோ அளவற்ற துக்கம் உள்ளது. புது சத்தியுகல உலகத்தில் அளவற்ற சுகம் உள்ளதென்றால் நிச்சயமாக அதனை நினைவு செய்வார்கள். இங்கே அனைவருக்கும் துக்கம்தான் உள்ளது. ஆத்மாதான் ஒரு சரீரத்தை விட்டு வேறொன்றை எடுக்கிறது. ஆத்மா நிர்லேப், அதாவது பாவ புண்ணியம் அதில் ஒட்டாது என்பதாக அவர்கள் பிறகு சொல்லிவிடுகிறார்கள். ஆத்மாவே பரமாத்மா என்பதெல்லாம் பக்தி மார்க்கத்தின் விஷயங்கள். குழந்தைகள் கேட்கின்றார்கள், பாபா எப்படி நினைவு செய்வதென்று. அட, தன்னை ஆத்மா என்றோ உணர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? ஆத்மா எவ்வளவு சிறிய புள்ளியதாக உள்ளது என்றால் அதனுடைய தந்தையும் கூட சிறிய புள்ளி அளவில் தான் இருப்பார். அவர் புனர்ஜென்மத்தில் வருவதில்லை. இந்த ஞானம் புத்தியில் உள்ளதல்லவா? அப்போ தந்தையின் நினைவு ஏன் வராது என்று கேட்கின்றார். மேலும் நடமாடும் போதும் சுற்றி வரும் போதும் பாபாவை நினைவு செய்யுங்கள். நல்லது. தந்தையை பெரிய உருவமாகவே நினைத்து கொள்ளுங்கள், ஆனால் ஒருவரையே நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். வரதானம்: பிராமண வாழ்வின் விசேஷங்களை இயல்பான இயற்கையாக்குபவராக சகஜ முயற்சியாளராகுங்கள். ஸ்லோகன்: தூய்மை மற்றும் அமைதியின் ஒளியை நாலாபுறம் பரப்புபவரே கலங்கரை விளக்காவார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இந்த பழைய உலகத்தின் மீது வைராக்கியம் வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். அது என்னவென்று பார்க்கலாம். பாருங்கள், பாபாவிடம் யாராவது வருவார்களானால் அவர்களிடம் கேட்கிறேன், முன் எப்போதாவது என்னை சந்தித்திருக்கிறீர்களா? சிலரோ புரிந்து கொண்டவர்கள் என்றால் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன் சந்தித்திருக்கிறோம் என்று உடனே சொல்கிறார்கள். யாரானும் புதியவர்கள் வருகிறார்கள் என்றால் குழம்பி விடுகிறார்கள். பிராமணி அவர்களுக்கு அவர்களுக்கு புரிய வைக்கவில்லை என்று பாபா புரிந்து கொள்கிறார். பிறகு சொல்கிறேன், யோசியுங்கள் என்று சொன்னால் நினைவு வருகிறது. இந்த விஷயத்தை வேறு யாருமே கேட்க முடியாது. கேட்பதற்கு புத்தி வராது. இந்த விஷயங்களினால் அவர்கள் என்ன தெரிந்து கொள்வார்கள்? இன்னும் போனால் இந்த குலத்தை சேர்ந்தவர்களாக இருப்பவர்கள் உங்களிடம் அநேகர் வந்து ஞானம் கேட்பார்கள். நிச்சயமாக உலகம் மாறப்போகிறது. சக்கரத்தின் ரகசியமும் புரிய வைக்கப்பட்டுள்ளது. இப்போது புது உலகத்திற்கு நாம் செல்ல வேண்டும். இந்த பழைய உலகத்தை மறந்து விடுங்கள். தந்தை புது வீடு கட்டுகிறார் என்றால் புத்தி அதன் பக்கம் சென்று விடுகின்றது.
பழைய வீட்டின் மீது பிறகு மோகம் வருவதில்லை. இது பிறகு எல்லையற்ற விஷயம். பாபா புது உலகமாகிய சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் இப்போது இந்த பழைய உலகத்தை பார்த்தாலும் பார்க்காமல் இருங்கள். மோகம் புது உலகத்தின் மீது இருக்க வேண்டும். இந்த பழைய உலகத்தின் மீது வைராக்கியம் வர வேண்டும். அவர்களோ அட்டயோகத்தின் மூலம் எல்லைக்குட்பட்ட சந்நியாசம் செய்து காட்டில் போய் அமர்ந்து கொள்கின்றனர். உங்களுடையதோ முழு பழைய உலகத்தில் இருந்து வைராக்கியம். இதிலோ அளவற்ற துக்கம் உள்ளது. புது சத்திய உலக உலகத்தில் அளவற்ற சுகம் உள்ளதென்றால் நிச்சயமாக அதனை நினைவு செய்வார்கள். இங்கே அனைவரும் துக்கம் தருபவர்கள். தாய் தந்தை முதலானோர் அனைவரும் விகாரங்களில் மூழ்கடித்து விடுவார்கள். பாபா சொல்கிறார், காமம் மகாசத்ரு, அதை வெல்வதன் மூலம்தான் நீங்கள் உலகை வென்றவராக ஆவீர்கள். இந்த ராஜயோகத்தை பாபா கற்றுத் தருகின்றார். அதன் மூலம் நாம் இந்த பதவியை பெறுகிறோம். சொல்லுங்கள். எங்களுக்கு கனவில் பாபா சொல்கிறார், பாவனம் ஆவீர்களானால் சொர்க்கத்தின் ராஜ்யம் கிடைக்கும். ஆகவே நான் இப்போது ஒரு பிறவியில் அபவித்திரமாகி எனது ராஜ்யத்தை இழந்துவிட மாட்டேன். இந்த பவித்ரதாவின் விஷயத்தில் தான் சண்டை நடைபெறுகிறது. இந்த துச்சாதனன் என்னை மானபங்கம் செய்கிறான் என்று திரௌபதியும் கூட அழைத்தார்கள். இதன் இந்த விளையாட்டையும் காட்டுகிறார்கள். திரௌபதிக்கு கிருஷ்ணர் இருபத்தோரு சேலைகள் கொடுத்தார் என்பதாக இப்போது பாபா அமர்ந்து புரிய வைக்கிறார். எவ்வளவு துர்கதி ஆகிவிட்டுள்ளது, அளவற்ற துக்கங்கள் இல்லையா? சத்யுகத்தில் அளவற்ற சுகம் இருந்தது. இப்போது நான் வந்திருக்கிறேன் அநேக அதர்மங்களின் விநாசம் மற்றும் ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை செய்வதற்காக. உங்களுக்கு ராஜ்ய பாக்கியம் தந்துவிட்டு நான் வானப்பிரஸ்தத்தில் சென்று விடுவேன். பிறகு அரை கல்பத்திற்கு எனது தேவையே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் ஒருபோதும் நினைவும் செய்ய மாட்டீர்கள் என்று தந்தை கூறுகிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா எந்த ஒரு மூன்று அபிப்பிராயம் மியூசியத்தில் பார்க்க வருபவர்களிடம் எழுதி வாங்க வேண்டும் என்று கேட்கிறார். முதலில் முதலாவதை பார்ப்போம். எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையிடமிருந்து அவசியம் எல்லைக்கப்பாற்பட்ட ஆஸ்தி கிடைக்க வேண்டும். இதை பாபா புரிய வைத்துள்ளார். அதாவது நான் சர்வவியாபி இல்லை என்று எங்கும் நிறைந்ததாக ஐந்து விகாரங்கள் தான் இருக்கிறது, நான் சர்வவியாபி அல்ல என்று தந்தை பலமுறை கூறியிருக்கிறார். உங்களுக்குள்ளும் கூட ஐந்து விகாரங்கள் உள்ளன. அதனால் நீங்கள் மிகவும் துக்கம் அடைந்தவர்களாக ஆகியிருக்கிறீர்கள். இப்போது ஈஸ்வரன் சர்வவியாபி அல்ல என்ற அபிப்பிராயத்தை அவசியம் எழுதி வாங்க வேண்டும். குழந்தைகளாகிய உங்களுக்கு உறுதியான நிச்சயம் உள்ளது, ஈஸ்வரன் சர்வவியாபி அல்ல.
அவர் மிகவும் தந்தையாகவும் இருக்கிறார், மேலான ஆசிரியர், சத்குருவாகவும் இருக்கிறார், சத்கதி அளிப்பவர், சாந்தி அளிப்பவர். இதெல்லாம் அவர்களுக்கு புரிய வையுங்கள். இரண்டாவதாக என்ன அபிப்பிராயம் வேண்டும் என்றால், இந்த ஞானத்தை கேட்பதால் கீதையின் பகவான் கிருஷ்ணர் அல்ல என்று நாங்கள் புரிந்து கொள்கிறோம். எந்த ஒரு மனிதரோ அல்லது தேவதையோ பகவான் என சொல்லப்படுவதில்லை. பகவான் ஒருவரே, அவர் தந்தையாக இருக்கிறார். அந்த தந்தையிடமிருந்துதான் சாந்தி மற்றும் சுகத்தின் ஆஸ்தி கிடைக்கிறது. இப்படி இப்படி அபிப்பிராயம் எழுதி வாங்க வேண்டும். இப்போது நீங்கள் என்ன அபிப்பிராயம் எழுதி வாங்குகிறீர்களோ அது எந்த ஒரு வேலைக்கும் ஆகாது. ஆம், இங்கே நன்றாக கற்றுத்தருகிறார்கள் என்று மட்டும்தான் எழுதுகிறார்கள். ஆகவே இதை மாதிரி எழுதி வாங்க வேண்டும். இந்த பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரன் சர்வவியாபியில் இல்லை என்று சத்தியத்தையே சொல்கிறார்கள் என்று சிலர் சொல்கிறார்கள். மூன்றாவதாக என்ன விஷயம் என்றால், என்ன அபிப்பிராயம் வேண்டும் என்றால், பாருங்கள், அநேகருக்கு நிறைந்திருக்கும் இந்த மூன்றுக்கும் விஷயங்களுக்கும் தெளிவடைந்து விட வேண்டும். பாருங்கள், நாம் செய்த பாவங்களெல்லாம் கும்பமேளாவுக்கு சென்று குளித்து விட்டு வந்தால் போய்விடும் என்று எங்கெல்லாம் தண்ணீர் பார்க்கிறார்களோ அங்கெல்லாம் செல்கிறார்கள். தண்ணீரினால் பாவம், தண்ணீரினால் தான் பாவனம் ஆகும் என்று நினைக்கிறார்கள். இப்போது தண்ணீரோ எங்கெல்லாம் இருக்கிறதோ நதிகளிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. இதனால் யாராவது பாவனமாக முடியுமா என்ன? தண்ணீரில் குளிப்பதால் நாம் பதீதத்திலிருந்து பாவனமாகி தேவதையாகி விடுவோமா என்ன? இப்போது நீங்கள் புரிந்து கொண்டீர்கள், யாருமே பாவனமாக முடியாது, இது தவறாகும். ஆக இந்த மூன்று விஷயங்களை பற்றி அபிப்பிராயம் எழுதி வாங்க வேண்டும். இப்போது இதை மட்டும் சொல்கிறார். நிறுவனம் நன்றாக உள்ளது, அதனால் அநேகருக்கு நிறைந்திருக்கும் சந்தேகங்கள், அதாவது பிரம்மா குமாரிகளிடம் மாயாஜாலம் உள்ளது என்று கூறுகிறார்கள். இந்த மூன்று விஷயங்களின் அபிப்பிராயத்தை நாம் எழுதி வாங்க வேண்டும் என்று தந்தை கூறுகிறார்.
கண்களினால் காண முடியாத சிவனுனை கண்டேனே ஞான கண்ணாலே.
மனிதர் யாரும் சொல்ல முடியாத ஞானம் கேட்டேனே, உன்னை உணர்ந்தேனே.
கண்களினால் காண முடியாத சிவனுனை கண்டேனே ஞான கண்ணாலே.
மனிதர் யாரும் சொல்ல முடியாத ஞானம் கேட்டேனே, உன்னை உணர்ந்தேனே. பிரம்மா உடல் எனும் தேரிலேறி வந்தாயே, பிரம்மா உடல் எனும் தேரிலேறி வந்தாயே.
ஓ, மறைமுகமாக என்னை மன்னனாக்க வந்தாயே, மறைமுகமாக என்னை மன்னனாக்க வந்தாயே.
உன் நினைவில் விஷத்தை நானும் மருந்த அமிர்தம் ஆகிடுமே.
கண்களினால் காண முடியாத சிவனுனை கண்டேனே.
என்னுடைய நெஞ்சமெனும் பூவில் மனம் வீசிடுவாய், என்னுடைய நெஞ்சமெனும் பூவில் மனம் வீசிடுவாய்.
என்னுடைய உள்ளமென்னும் ஊஞ்சலில் ஆடிடுவாய், என்னுடைய உள்ளமென்னும் ஊஞ்சலில் ஆடிடுவாய்.
கண்கள் தூங்கும் நேரத்திலும் கூட நினைவு தூங்காதே.
கண்களினால் காண முடியாத சிவனுனை கண்டேனே.
உன்ன உணவும் நீரும் உடையும் இடமும் தந்தாயே. உன்ன உணவும் நீரும் உடையும் இடமும் தந்தாயே.
எந்தன் சுவாசம் போல் என்னுடனே வாழ்ந்தாயே, எந்தன் சுவாசம் போல் என்னுடனே வாழ்ந்தாயே.
கொஞ்ச நேரம் உன்னை மறந்த போதும் இதயம் இயங்காதே.
கண்களினால் காண முடியாத சிவனுனை கண்டேனே,
மனிதர் யாரும் சொல்ல முடியாத ஞானம் கேட்டேனே.
சிவனுனை உணர்ந்தேனே.
சிவனுனை உணர்ந்தேனே.